வணக்கம், நான் உங்கள் BKK in Life Designs with BKK. இனி ஒரு அழகான செய்தியோடு உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைய செய்தி எதை பற்றி என்றால், கேளுங்கள், நம்புங்கள், உங்களுக்கு கிடைத்து விட்டதாக. அது எப்படி நடக்கலாம், எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்ப்போம். உங்கள் உடலில் இருக்கும் அதிர்வலை, உங்கள் மனதில் இருக்கும் எண்ணங்களின் அதிர்வலை எப்போதும் பிரபஞ்சத்திடம் உரையாடி கொண்டே இருக்கிறது. அது கான்ஸ்டண்ட்டாக அப்படி பேசிக்கிட்டே பேசிக்கிட்டே தான் இருக்குது. உங்களுக்கு வேணுமோ வேண்டாமோ அது அந்த செய்தி பிரபஞ்சத்தை அடைந்து விடுகிறது. அந்த அடைந்து விடும்போது உங்கள் எதிர்காலம், உங்கள் தேவைகள், உங்களுக்கு வாழ்க்கையில் அன்றாடம் நடக்கும் அத்தனை விஷயங்களும் நீங்கள் தான் உண்டாக்கி கொள்கிறீர்கள். தானாக உண்டாவதில்லை, தானாக வருவதில்லை. சின்ன சின்ன விஷயங்கள், சின்ன சின்ன விஷயங்கள்லேருந்து பெரிய பெரிய விஷயங்கள் வரைக்கும் நீங்கள் யோசனை பண்ண மாத்திரத்திலேயே உடம்பில் ஒரு அதிர்வலை ஏற்படும். அதிர்வலைன்னா அதுக்கு ஏற்ற எமோஷன் அது ஏற்பட்டோடனே அது உடனடியாக ஆழ்மனம் சென்று பிரபஞ்சத்தை அடைந்துவிடும். பிரபஞ்சம் constantly in touch with you, எப்போதும் உங்களுடன் உறவாடி கொண்டே தான் இருக்கிறது பிரபஞ்சம். அது நிதர்சனமான உண்மை. இந்த விஷயம் எப்போ நிற்கும்னா நம்ம மூச்சு முடிகிற மட்டும் அது இருக்கும், அது நடந்து கொண்டே இருக்கும். நீங்கள் நினைப்பதை சாதிப்பவர்கள் அப்படின்னு நினைக்கும் போதே நீங்கள் உங்கள் உலகத்தை சிருஷ்டிக்கும் ஒரு சிருஷ்டிப்பாளர், ஒரு கிரியேட்டர். நீங்கள் தான் உங்கள் உலகத்தை உண்டாக்குறீங்க. அந்த உலகம் நீங்கள் சொன்னபடி கேட்கறது, நீங்கள் சொன்னபடி தான் நடக்குது. ஆனால் நாம் என்ன நினச்சிக்கிறோம், நம்மளை சுற்றி இதெல்லாம் நடந்துருச்சு, ஐயோ நாம் என்ன பண்ணோம், அப்படி இல்லை. நீ தான் கேட்டால் அதுதான் வந்தது. நீ கேட்காம அது வரவே வராது. It will not happen. உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொரு சம்பவத்திற்கும் ஒவ்வொரு விஷயத்திற்கும் நீங்கள் பொறுப்பேற்க வேண்டும். நாம் பொறுப்பேற்றால் தான் நமக்கு தெரியும் நாம் எப்படி சிந்திக்கணும், எப்படி நடந்துக்கணும், எப்படி யாரையும் ஹர்ட் பண்ணாமல், யாரையுமே எந்தவித தீங்கும் நினைக்காமல் ஒரு நல் வாழ்க்கை வேண்டும், எப்படி சிந்தனையை ஒரு அழகான வழியில் கொண்டு செல்ல வேண்டும் அப்படின்னு பல விஷயங்களை நீங்கள் உங்களுக்கு அப்போ தான் அந்த பொறுப்பு வரும். சரியாக யோசனை பண்ணு, ரூட்டை மாற்றிக்கோ, யோசனையை மாற்றிக்கோ அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அது தெரிந்துவிடும். வேண்டுமென யோசித்தால் வாழ்க்கை மிக அழகாக சுலபமாகும். எப்படி அதை பண்ணுறது? உங்களுக்கு வேண்டாத சிந்தனை வரும்போது வாழ்க வளமுடன், எல்லாம் என்னுடைய உயரிய நன்மைக்கே, இந்த மாதிரி நல்ல வார்த்தைகள் சொல்லிட்டே இருங்க. வேண்டாத சிந்தனைகள் உங்களுக்கு வரும்போது சொல்ல வேண்டிய வார்த்தைகள் வாழ்க வளமுடன், எல்லாம் என் உயரிய நன்மைக்கே. இது ரொம்ப லூயிஸ் எப்போ சொல்லியிருக்காங்க, what ever is happening இதை Around me it's for my highest good அப்படின்றாங்க. அந்த வார்த்தையை பின்பற்றி நாம் நடந்தால் உங்களுக்கு எல்லாம் உங்களுடைய உயரிய நன்மைக்கே மாத்திரம்தான் அது நடக்கும். நாளை துவங்கும்போது ஒவ்வொரு நாளும் சிறந்த நல்ல நிஜமான ஒரு வாழ்க்கை ஆசீர்வாதத்தோடு எனக்கு நடக்கிறது. இந்த பிரபஞ்சமும் என் நிஜமும் ஒன்றாக இணைந்து இருக்கிறது. அது ரெண்டும் ஒன்றா இணைஞ்சாதான் உங்களோட நிஜம் என்ன, உங்களுக்கு என்ன வேணுமோ அதுதான் நிஜம். நீங்கள் இப்போ இருக்கிற நிஜம் இல்லை, உங்களுக்கு தேவைகள் எல்லாம் பூர்த்தி செய்யப்படும் போது அதுதான் நிஜம். அந்த நிஜ வாழ்க்கை உங்களுக்கு வர வேண்டும். கவனமாக முழு கவனத்தோடு, ஃபோக்கஸ் அப்படின்னு இங்கிலீஷ் சொல்லுவாங்க, கவனத்தோடு நீங்கள் சிந்தனையை செய்ய வேண்டும். எப்போ பார்த்தாலும் அப்படி பண்ண முடியுமா? பண்ண முடியும். ஏதாவது ஒரு கெட்ட எண்ணம் வந்து அதை மாற்றிட்டு வேறு ஏதாவது நல்லது. முடியலையா ஒரு காமெடி பாருங்கள், ஏதாவது ஒன்று பார்த்து வாய் விட்டு சிரிங்கள், நோய் விட்டு போகும் அப்படிம்பாங்க. சிரிங்க, நல்லா சிரிங்க. சிரித்து நீங்கள் உங்களுடைய மனசை லேசாக்கிக்கங்க. இப்போ லேசாகும்போது நல்ல விஷயங்கள் மாத்திரம்தான் வரும். நல்ல விஷயங்கள் என்ன விஷயத்துக்கெல்லாம் நன்றி சொல்லணும் அப்படின்னு சொல்லும்போது நன்றி சொல்ல சொல்ல அந்த விஷயம்லாம் மேன்மேலும் உங்களுக்கு அதிகரிக்கும். நீங்கள் சொல்லும் ஒவ்வொரு விஷயமும் சுய பிரகடனம், அஃபர்மேஷன், எழுதும் ஒவ்வொரு அஃபர்மேஷனும் உங்களுடைய நல்ல சந்தர்ப்பத்தை, கதவுகளை திறக்க வைக்கிறது. அப்படி செய்யும்போது ஒரு எல்லை கட்டுப்பாடு இல்லாத அளப்பற்கரிய சக்தி உடையவர்களாக இருக்கிறீர்கள். ஒரு கோடுக்குள்ளே நிற்க வேண்டாம், ஒரு வட்டத்துக்குள்ளே நம்ம வாழ்க்கையை ஓட வேண்டாம். சிந்தனை ரொம்ப வேகமாக போகக்கூடிய சிந்தனை, எத்தனையோ லட்சக்கணக்கான சிந்தனைகள் ஒரு நாளுக்குள்ளே நம்ம மண்டல் வந்து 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 சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் போகும். அந்த சிந்தனையை கட்டுப்படுத்தி அதை சேனலைஸ் பண்ணால் எல்லையற்ற இன்பம், எல்லையற்ற சந்தோஷம் உங்களுக்கு மாத்திரமே உரித்தாகும். அது மாத்திரம் நினச்சிக்கோங்க. நீங்கள் இந்த விஸ்தீரணம் கூட்டும்போது உங்களுக்கு உங்களை அறியாமல் பலவிதமான சந்தர்ப்பங்கள் உங்கள் கண்முன் வந்து ஆப்ஷன்ஸ் வந்திருக்கும். இது இருக்குது, இது இருக்குது, நீங்கள் சூஸ் பண்ணும்படியான ஒரு ஆப்ஷன் உங்கள் கண்ணு முன்னால் வந்து நிற்கும். நீங்கள் நம்பும்போது உங்களிடம் உயரிய நலனுக்காக எல்லாம் மாறுவதை உணர்வீர்கள். அப்படி நம்பி சுயப்பிரகடனம் செய்யும்போது பல மாற்றங்கள் உங்கள் கண்முன் வரும், நீங்கள் உணர்வீர்கள். நேற்று கூட ஒரு அம்மா சொன்னாங்க, அம்மா நான் வந்து அவங்க தஞ்சாவூர்லேருந்து பேசுனாங்க. நான் வந்து திருப்பதி சனிக்கிழமை சனிக்கிழமை பெருமாள்கிட்ட போய் வேண்டிட்டு இது சில பரிகாரங்கள் பண்ண சொன்னேன். எனக்கு வந்து 3 லட்ச ரூபா கடன் அடிச்சு இன்னும் 2 லட்சம் தான் பாக்கி. திடீர்னு பார்த்தா என்னை சேவை செய்ய திருப்பதியில் கூப்பிட்டாங்கம்மா. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நான் இந்த சுயப்பிரகடனம் எழுதி சாமியை வேண்டிக்கிட்டு பிரபஞ்சத்தை வேண்டிக்கிட்டு வந்தேன். இது நடக்கும். உங்கள் கண்ணு முன்னாலே பல பேருக்கு பல விஷயங்கள் நடந்து கொண்டே இருக்கிறது. நடக்காமல் இருப்பதில் நிறைய பேர் எங்கிட்ட பேசுகிறீங்க, நடந்து விட்டதாக பேசுகிறீர்கள், நல்லது நடந்ததாக பேசுகிறீர்கள். அது எப்படின்னா நான் கிடையாது காரணம், நீங்களே தான். நீங்கள் தான் முழு பொறுப்பும். உங்களுக்கு நல்லது நடந்தாலும், நான் அடுத்த விஷயம் சொல்ல மாட்டேன், எது நடந்தாலும் நீங்கள் தான் பொறுப்பு. ஏனென்றால் உங்கள் சிந்தனை, உங்கள் உணர்வு எல்லாம் சேர்ந்து தான் உங்களுடைய வாழ்க்கையை அது உருவாக்குகிறது. உங்கள் ஆழ்ந்த நம்பிக்கை, ஃபெய்த். சில பேருக்கு சில விஷயங்கள், எனக்கு வந்து அங்காள பரமேஸ்வரி வேளாங்கண்ணியை வேண்டிக்கிட்டே இருப்பேன். வேண்டிகிட்டே இருக்கும்போது என்ன ஆகிடும், நினச்சது நடந்துடும். பள்ளி பதில் சொல்லும், பறவை படந்தோடும், வானத்தில் வானவில் தெரியும். வானத்தில் தெரியாட்டியாலும் ஏதாவது யாராவது ஒரு பிக்சர் அனுப்பி விட்ருவாங்க எனக்கு. யூடியூப்பில் பார்ப்பேன். இந்த அறிகுறிகள்லாம் எனக்கு வந்துகிட்டே இருக்கும். நம்பும்போது என்னாகும், எவ்வளோக்கு எவ்வளோ நம்புறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்கள் நிஜ வாழ்க்கை உண்டாகும். நம்புவதனால் மாத்திரமே நல்ல எண்ணங்கள் கொண்டு நீங்கள் வீடு கட்டுங்கள், நல்ல விஷயங்கள் செய்யுங்கள். வீடு கட்டுங்கள். கற்பனை என்கின்ற வீட்டை நீங்கள் கட்டிவிட்டால் நல்ல விஷயமாக அது நடந்து விட்டது என்று நம்பிவிட்டால் கண்டிப்பாக நீங்கள் நினைப்பது நடந்துவிடும். ஆற்றல், எனர்ஜியை அதிகரிக்கணும். எனர்ஜி அதிகரிக்க சில விஷயங்கள் இருக்குது. ஒன்று, மனசில் இருக்க அழுக்கு எடுத்துடணும். ரெண்டு, நல்ல உணவை சாப்பிடணும். எஸ்பெஷலி ஒரு முக்கியமான விஷயம் நடக்கணும் அப்படின்னு இருந்தால் அன்றைக்கி தயவுசெய்து வெஜிடேரியனாக இருங்க. நீர்க்காய்கள், பழம், வெள்ளரிக்காய், பூசணிக்காய், பரங்கிக்காய், புடலங்காய், சுரக்காய், பீர்க்கங்காய், நீர்க்காய் கொஞ்சம் சேர்த்துட்டு பயத்தம்பருப்பு சேர்த்துட்டு இதெல்லாம் சாப்பிடும்போது உடம்பு வந்து எனர்ஜி வேறு மாதிரி இருக்கும். புளி கம்மியாக, காரம் கொஞ்சம் கம்மியாக அப்படி சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு நீங்கள் அந்த பழங்களும் சாப்பிட்லாம். சாப்பிட்டுட்டு அந்த நிலையிலேயே அப்படியே ஆற்றலை அதிகரிக்க பாருங்கள். ஆற்றல் எப்படி அதிகரிக்கும் என்றால், உடம்புல லைட் ஆகிடும். நமக்கு உடம்பு இதெல்லாம் டைஜஸ்ட் பண்ணுறது ரொம்ப ஈஸி, ஜீரணிக்கிறது ஈஸி. ஜீரணிப்பு ஈஸியாக போகும்போது இந்த உடலில் உறுப்புக்கு வேறு வேலை கிடையாது. அது நம் சிந்தனை நோக்கி தான் செல்லும். நல்ல எண்ணங்கள் மேலே போகும். அதுக்கு நீங்கள் வெஜிடேரியனாக தான் இருக்கணும் அப்படின்னு நான் சொல்லலை. சில நேரம் இது பண்ணினா நல்லது அப்படி. ஆனால் உடம்பை லைட்டாக வச்சுக்கிட்டு மற்ற உறுப்புகளுக்கு வேண்டாத வேலை கொடுக்காமல் இந்த வேணுங்கிற விஷயத்தை மாத்திரம் சிந்தனை பண்ணால் ஆற்றல் அதிகரிக்கும். நீங்கள் வேண்ட வேண்ட தான் உங்களுக்கு ஆற்றல் அதிகரிக்கும். நீங்கள் கேட்க கேட்க தான் உங்களுக்கு வேண்டுவது கிடைக்கும். கேட்காமல் எதுவும் கிடைக்காது.
கேட்க வேண்டும். தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும், தேடுங்கள் கண்டறிவீர்கள். இதுதான் இதோட சூட்சமம். கேட்டு நான் என்ன சொல்வேன்னா, தட்டுங்கள் திறக்கப்படும், நம்புங்கள் கிடைத்து விட்டதாக. கண்டிப்பாக நம்ம நம்பிக்கை மாத்திரம்தான் அதை உங்களிடம் கொண்டு வந்து சேர்க்கும். ஆற்றலின் போது ஆற்றல் அதிகரிக்க வேண்டும் என்றால் கவலைப்படக்கூடாது, கோபம் வரக்கூடாது, பொறாமை இருக்கக்கூடாது, வருத்தம் வரக்கூடாது. இந்த 4 அழுக்கு மூட்டையும் தூக்கி குப்பையில் போடுங்க. நீங்கள் நீங்களாக எல்லாரும் நல்லவங்க தான், யாருமே இதில் கெட்டவங்க கிடையாது. நல்லவங்க அத்தனை பேரும் நல்லது மாத்திரம் செஞ்சுதான் உங்கள் வாழ்க்கை அதி அற்புதமாக இருக்கும். எனவே நாம் நம் நலன் கருதி கற்பனை வளத்தோடு என்ன தேவையோ அதை மாத்திரம் யோசித்து நீங்கள் வேண்டுவன வேண்டுங்கள், உங்களுக்கு தானாக வேண்டுவன கிடைத்துவிடும். நிறைய பேர் திரும்ப என்னுடைய நம்பர் இல்லை, நம்பர் இல்லை, தேடினேன் அப்படின்றாங்க. என்னுடைய நம்பர் 9444413717. ஓகேயா? 6லேருந்து 8 மணி வரைக்கும் பேசலாம், மெசேஜ் அனுப்பலாம். வாய்ஸ் மெசேஜ் கூட அப்போ அனுப்பலாம், ஆனால் மற்ற நேரங்களில் வாய்ஸ் மெசேஜ் அனுப்பாதீங்க. ஓகேயா? என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சா லைக் பண்ணுங்கள், முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா என்னை வந்து இப்போ என்கிட்ட சொல்லி சொல்லி டயர்டாகி என்னுடைய கன்சல்டன்ட் ஹன்சிகா விஜய் அவங்களே போட்டுட்டாங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் அப்படின்னு சொல்லி பின்னாடி எண்டு நோட் ஒன்று போட்டிருக்காங்க, thank you please subscribe. இப்போ இன்னொரு விஷயம் என்னென்னா, எனக்கு தெரிந்து 2 உடல் நலம் இல்லாதவர்கள் என்னிடம் இருக்கிறார்கள். பிரார்த்தனை உங்களையும் நான் பிரார்த்தனை சொல்கிறேன். ஒருத்தர் வந்து கிட்னி ஃபெயிலியர் ஆகி ஹாஸ்பிட்டலில் ஐசியூவில் இருக்காங்க. கொஞ்சம் பிரார்த்தனை, பேர் சொல்ல விரும்பலை அவங்க, ஆனால் நானும் சொல்லலை. நீங்கள் வேண்டுங்க, அம்மா சொல்கிற அந்த உடல் அவங்களுக்கு உடல் நலம் பெறணும்னு. இன்னொரு ஒரு 10-11 வயசு குழந்தை வெளிநாட்டில் இருக்குது. அந்த குழந்தைக்கும் வயிற்றில் ஒரு விதமான கேன்சர், அதையும் நீங்கள் வேண்டிக்கணும் அந்த குழந்தைக்காக. நானும் ரொம்ப 6 மாதமாக பிரார்த்தனை பண்ணிகிட்ருக்கேன், கொஞ்சம் பெட்டர். நீங்கள் எல்லோரும் பிரார்த்தனை பண்ணால் அது ரொம்ப சக்தி ஜாஸ்தி. சேர்ந்து கொஞ்சம் பிரார்த்தனை பண்ணுங்கள். ஓகேயா? என்கிட்ட இன்னும் அந்த ஸ்டிக்கர்ஸ் இன்னும் கொஞ்சம் இருக்குது. செல்வ செழிப்பு, வீடு கட்டுதல், பரீட்சை எழுதி வேலை வாய்ப்பு, ப்ரமோஷன், அப்புறம் வந்து திருமணம், இந்த 4 விதமான அஃபர்மேஷன் ஷீட்ஸ் எங்கிட்ட இருக்குது. வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணிக்க. இனி ஒரு அழகான செய்தியோடு உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி.